A1 travelling நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பலாலி வடபத்திரகாளி அம்மன் ஆலயத்தினுடைய நுழைவாயில் கோபுரம் வந்து இன்றைக்கு திறந்து வச்சிருக்கிறேன். அது சம்பந்தமான வீடியோ காட்சி தான் உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வரும் காணொலியும் பாருங்க. ஓகே,
இதுவரை நேரமும் உங்களை
இதுதான் வடபத்திரகாளி அம்மனுடைய பலாலி வடபத்திரகாளியுடைய வாசற் கோபுரம் இன்றைக்கு திறந்து வச்சிருக்கணும். நான் வேற பிந்திட்டு இருந்தாலும் சில சம்பந்தமான வீடியோக்களை உங்களை தருவதில் பெருமை அடைகின்றேன்.
ஹரஹர நம பார்வதி பதயேமு. எல்லாம் வல்ல வடபத்திரகாளி அம்பாளுடைய பாதங்களை பணிந்து கொண்டு பலாலி கிழக்கு வல்லாபுலத்திலே எம்பெருமாட்டி வடபத்திரகாளி அம்பாளுடைய ஆலயத்தின் அலங்கார வளைவானது மனோ குடும்பத்தினரால் அவர்களுடைய தாய் தந்தையினருடைய நினைவாக அமைத்து வழங்கப்பட்டிருக்கின்றது பாவனைக்காக. இந்த அலங்கார வளைவானது அமைத்து இந்த ஆலயத்திற்கு வழங்கிய மனோ குடும்பத்தினர் மற்றும் அதனை திருப்பணி உறுதுணையாக இருந்த திருப்பணிக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து அடியார்கள், தர்ம பரிபாலன சபையினர் மற்றும் ஊர் மக்கள், உத்தியோகத்தர் அனைவருக்கும் எம்பெருமாட்டி வடபத்திரகாளி அம்பாளுடைய திருவருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து ஆசி கூறி அமர்கின்றோம். நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான முறையில் வந்து இந்த அலங்கார வளைவு செய்து அமரர் சுவாமிநாதர் பொன்னுத்துரை ஞாபகத்தை மகன் மனோ அவர்களால் அழைக்க இது வந்ததுக்கு அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அழகான முறையில் இந்த வளைவு கட்டப்பட்டிருக்கிறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கு. வணக்கம். கௌரவிப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கு. இப்போ வந்து பார்த்தா நான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வேற பிந்தினால இந்த நிகழ்வுகள் எல்லாம் முடிவடைந்த நிலையில தான் இருக்குது. இருந்தாலும் சில காட்சிகள் உங்களுக்கு காண்பிக்கிறேன். உண்மையில் இந்தியா இந்த திரு ஓப்பனிங் செரமனியில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈழத்தில் பிரபல தமிழ் நாதஸ்வர கலைஞர்கள் வந்து இங்கே பாதித்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவர்களுடைய கௌரவிப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறதையும் இங்கே பார்க்கக்கூடிய கௌரவிப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
கௌரவிப்புகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிறைய இந்த ஊர் மக்கள் வந்து இந்த இதை பார்வையிடுவதற்காக வந்து இருக்கிறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. உண்மையில ஊர் மக்களுடைய ஐயா வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கு இந்த வரவேற்பு கோபுரங்கள் செய்கிறது உங்களோட ஆலயத்துக்கு?
உண்மையாக பாராட்டக்கூடிய விஷயந்தான், நல்லா இருக்குது.
ம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டியிருக்கிறாங்க. பட் ஊருக்கும் ஒரு பெருமை, கோயிலுக்கும் ஒரு பெருமை. நல்லா இருக்கு.
அப்போ நீங்களும் இங்கே தானா இல்லாட்டி வெளிநாட்டு?
இல்லை இல்லை, நான் லண்டன்லேருந்து வந்தேன்.
ஓகே. ஆ, சரி சரி. ஓகே.
இங்கே தான் நான், இங்கே சொந்த இடம் பல்லாரி தான்.
ஆ. ம். ஐயா நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருக்குது உங்களோட மனநிலை?
நல்லா இருக்குது.
உங்களோட ஊருக்கு இப்போ இடம்பெயர்ந்து வந்து கனகாலத்துக்கு பிறகு இப்போ அதைத்தான் சொல்லணும்.
இது ஒரு பெருமையாக இருக்குது.
ஆ, பெருமையாக இருக்கா?
இது ஒரு பெருமையாக இருக்குது. ஒரு 35 வருஷத்துக்கு பிறகு
எவ்வளோ? 35 வருஷத்துக்கு பிறகு.
இப்படி ஒரு
ம்
சின்ன கிராமம் தான், நல்லா இதாக இருப்பாங்க.
ம். இங்கேயும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த இடம் எப்படி இருக்கிறதுன்னு பாருங்க. உங்களை அழகான முறையில் இந்த வாசல் கோபுரம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அது சம்மந்தமான காட்சிகள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஓப்பனிங் நடந்து இப்போ வந்து இதில் பொங்கல் நடைபெறுகிறது. அது சம்பந்தமான இருக்கிற இந்த கோபுரத்தை இந்த விஷயத்தை பற்றி சொல்லுங்கள். இந்த ஊருக்கு எப்படி எனக்கு சொல்லுங்க உங்களை.
ஓ,
விசேடமாக குறிப்பாக சொல்ல போனால் 15/6/90 வெள்ளிக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு வெளியேறி இன்றைக்கு சிறந்த 3 சேவை செய்திருக்கிறேன். கோபுரம் அமைச்சது, பத்திராளி அம்மன் அமைச்சது, மற்றது சுடலை வடமாகாணத்தில் அப்படி ஒரு 368 ரீசனில் இப்படி ஒரு 3 இது இந்த ஊர் வாழ் மக்கள் சிறந்த சேவை செய்திருக்கிறேன்.
யார் செய்தது? ஊர் மக்கள்.
ஊர் வாழ் மக்கள் புலம்பெயர்ந்து நான் வெளிநாட்டில் வசிக்கின்ற லண்டன் மாகாணத்தில் மயூரட்டி கூடின மயூரட்டி ஆக்கள், மற்ற நாடுகள்லாம் 5 5 10 வீதம் தான் இருக்குது.
இப்போ இடம்பெயர்ந்து உங்களோட மனநிலை
இந்த சிறப்பான வரவேற்கத்தக்க வடமாகாணத்தில் 360 டிஎஸ்லேருந்து டிஎஸ்ல இப்படி ஒரு அமைப்பு மூன்றும் பாராட்ட. இன்றைக்கு வடமாகாணத்தில் வவுனியா எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இருந்தால் எல்லா வவுனியா பூந்தோட்ட சூழல் பூந்தோட்டத்தில் இருக்க மயனம் மாதிரி அதே மயனம் மாதிரி பலாலி அண்டனிபுரத்தில் பலாலி வடக்கில் அமைஞ்சிருக்கு. அவ்வளவு பூங்கனி சூழல் தான். அடுத்தது இன்றைக்கு ஒரு ஆலயம் ஒன்று தோட்ட வழியில் ஆலயம் ஒன்று இருந்த ஆலயத்தை இன்றைக்கு புனர்கின்றது 500 கோடி ரூபாய்க்கு மேலே புனரமைத்து நல்ல வேலை செஞ்சு அடுத்த இந்த வளைவு பெருந்தொகையான இதில் ஒரு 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 மனித தமக்கு இந்த மக்கள்லாம் அதை செய்திருக்கோம்.
பூங்கணிச்சோலை செய்தது.
ஓ
ஐயா, இந்த ஆலயம் வந்து வடபத்திர ஆலயம் இப்போ எத்தனை எப்போ திருவிழா காலங்கள் எப்போ
இப்போ முடிவு வைகாசி
இல்லை முடிஞ்சுது? வைகாசி மாதம்.
நீங்கள மேடம்.
நான் நீங்கள் இங்கே வணக்கம் வணக்கம் ஐயா, எப்படி இருக்கு உங்களோட மனநிலை?
வணக்கம்.
இந்த இதில் வரவேற்பு கோபுரம் கட்டுறதால உங்களோட ஊருக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எவ்வளோ காலத்துக்கு பிறகு இந்த ஐடியா இதை செய்யணும்ன்றது தோணுனது?
ஆ
ஐயா, உங்களோட மனநிலை எப்படி இருக்குது? இந்த இதில் ஒரு வாசல் கோபுரம் வந்தது இப்படி இருக்கிறபடியே அந்த ஊருக்கு என்ன மாதிரி சொல்ல இருக்கிறீங்க? நல்லது. இங்கே இப்போ படையல் இடம்பெற இருக்கிறது. படையல் சம்பந்தமான இந்த ஸ்தபதி அவர்கள், இந்த கோபுரத்தை நிர்மாணித்த ஸ்தபதி அவர்கள் அதை செய்து இந்த கோபுரத்தை நிர்மாணித்தவர்கள் எல்லாம் இதில் இருக்கணும். இந்த அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த இதெல்லாம் இந்த இது முழுக்க வேலை செய்த குரூப்புகள் முழுக்க ஸ்தபதிமாரும் அது சம்பந்தமான அந்த வேலை செய்த அத்தனை பேரும் இதில் இருக்கணும். அது சம்பந்தமான காட்சி பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ பூசைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸ்தபதி அவர்கள் பூசை செய்து கொண்டிருக்கிறது பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இப்பொழுது இந்த ஆலய தோரண வாசல் கட்டடத்தை கட்டி முடித்த கலைஞர்களை கௌரவிக்கும் நிகழ்வானது இப்பொழுது இந்த ஆலய நுழைவு தோரண வாசலிலே நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இந்த மேடையிலே உங்கள் கண்களுக்கு விருந்தளிக்க இசை நடன நிகழ்வானது காத்திருக்கின்றது. இப்பொழுது இந்த நுழைவு வாசலினுடைய கலைஞர்களை கௌரவிப்பதற்கு முன் அதற்கான கிரியை நிகழ்வுகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
தம்பி வாங்கடா, வாங்க வாங்க வாங்க, விட.
பிள்ளையாரே செல்ல குண்டு கணநாதா, பெருந்தொப்பை உள்ள வீர சின்ன கணநாதா. பிள்ளையாரே செல்ல குண்டு கணநாதா, பெருந்தொப்பை உள்ள வீர சின்ன கணநாதா. நல்லூர் செல்வ கணபதி அப்பா ஞானை முக வெள்ளை கணபதி. நல்லூர் செல்வ கணபதி அப்பா ஞானை முக வெள்ளை கணபதி. கரு வண்ணமேனே கொம்பனையா கடல் மண்ணோரமாய் மினுக்குதையா. தென்மதுர சிம்ம அரசனையா கொம்பனையா கடல் மண்ணோரமாய் மினுக்குதையா.
என் தும்பி விநாயகனே, என் தும்பி தும்பி விநாயகனே, என் தும்பி கணபதியே, கணகுண ஆண்டவனே, சிதம்பர அதிசய சிறியவனே, வரம் தரும் அரியவனே, அதனால் தமிழில் பெயரரசே. என் நினைவில் உன் முத குழந்தை கடவுள் அம்போகன நாதா, எத்தனை சோதனை வருமுன் அதையும் முட்டி முறுக்கிடுவாய். என் நினைவில் உன் முத குழந்தை கடவுள் அம்போகன நாதா, எத்தனை சோதனை வருமுன் அதையும் முட்டி முறுக்கிடுவாய்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வரவேற்பு கோபுரத்தை வடிவமைத்த கலைஞர்களுக்கான கௌரவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அவர்களுடைய புகைப்படம் எடுக்கின்ற அந்த காட்சியும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த வளைவு கோபுரத்தை வந்து அமைத்த அந்த சிற்பாசிரியர் மற்றும் அவருடைய தொழிலாளர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த இதில் நிற்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. இது சம்மந்தமான காட்சி. ஓகே. இந்த வாசல் கோபுரமானது வந்து வடபத்திரகாளியினுடைய வாசல் கோபுரமானது அமைத்த அந்த சிற்பாசிரியர்கள், அதாவது சபசி மற்றது அவரோடு சேர்ந்து ஒர்க் பண்ண அவ்வளோ வேறையும் நின்று இதில் நிற்கிறத காட்சி பார்க்கக்கூடிய. சரிதானே?
கட்டட கலைஞர்களை கௌரவித்த நிகழ்வானது தற்பொழுது நடைபெற்றது. இந்த கட்டடத்தினை சிறப்பாக வடிவமைத்த கைதடி அதிசயா கன்ஸ்ட்ரக்ஷன் லிமிடெட் நிறுவனத்தினருக்கும் அவரோடு இணைந்த கட்டட கலைஞர்கள், பணியாளர்கள், குறிப்பாக பாலகிருஷ்ணன், ராதாகிருஷ்ணன் உட்பட்ட வேலைப்பாடுகளை வழங்கிய வளலாய் ஜனா ஆர்ட்ஸ் நிறுவனத்தினருக்கும், அதே போன்று மின்னணு பணியினை செய்த திரு ரஜீவன் அவர்களுக்கும் மற்றும் இந்த கட்டடத்தை நிர்மாணிப்பதற்கு பல்வேறு வழிகளில் உதவிய.
வீரவேல் சக்திவேல் ஞானவேல், இது நல்லூர் கந்தன் கையில் இருக்கும் சக்திவேல். இது நல்லூர் கந்தன் கையில் இருக்கும் சக்திவேல். வீரவேல் ஞானவேல் வீரவேல், இது நல்லூர் கந்தன் கையில் இருக்கும் சக்திவேல். இது நல்லூர் கந்தன் கையில் இருக்கும் சக்திவேல். சரவணத்தில் பூத்து வந்த சக்திவேல், இது வீரன் சூரன் உடல் கிழித்த வீரவேல். சரவணத்தில் பூத்து வந்த சக்திவேல், இது வீரன் சூரன் உடல் கிழித்த வீரவேல். அடியவரின் நெஞ்சில் குடிகொண்ட வேல், அடியவரின் நெஞ்சில் குடிகொண்ட வேல், இது நல்லூரிலே வீற்றிருக்கும் கந்தவேல். இது நல்லூரிலே வீற்றிருக்கும் கந்தவேல். வீரவேல் ஞானவேல் சக்திவேல், இது நல்லூர் கந்தன் கையில் இருக்கும் சக்திவேல். இது நல்லூர் கந்தன் கையில் இருக்கும் சக்திவேல். கலியுகத்தை காக்க வந்த கந்தவேல், அந்த அழகி வள்ளி கரம் பிடித்த அன்புவேல். கலியுகத்தை காக்க வந்த கந்தவேல், அந்த அழகி வள்ளி கரம் பிடித்த அன்புவேல். ஆறுபடையாளும் எங்கள் முருகவேல், ஆறுபடையாளும் எங்கள் முருகவேல், இங்கு வரும் அடியார் துயர் துடைக்கும் கந்தவேல். இங்கு வரும் அடியார் துயர் துடைக்கும் கந்தவேல்.
வீரவேல் ஞானவேல் சக்திவேல், இது நல்லூர் கந்தன் கையில் இருக்கும் சக்திவேல். இது நல்லூர் கந்தன் கையில் இருக்கும் சக்திவேல். சிவனடியார் கூட்டத்திலே கந்தவேல், இவர் பாடலுக்கு ஆடி வரும் அன்புவேல். சிவனடியார் கூட்டத்திலே கந்தவேல், அவர் பாடலுக்கு ஆடி வரும் அன்புவேல். ஏறுமையில் ஏறி வரும் முருகவேல், ஏறுமையில் ஏறி வரும் முருகவேல், இங்கு நல்லூரிலே குடி கொண்டாய் கந்தவேல். இங்கு நல்லூரிலே குடி கொண்டாய் கந்தவேல். வீரவேல் சக்திவேல் ஞானவேல், இது நல்லூர் கந்தன் கையில் இருக்கும் சக்திவேல். இது நல்லூர் கந்தன் கையில் இருக்கும் சக்திவேல். அருளை அள்ளி அள்ளி தரும் அன்புவேல், அந்த கஜமுகனின் தம்பியான வெற்றிவேல். அருளை அள்ளி அள்ளி தரும் அன்புவேல், அந்த கஜமுகனின் தம்பியான வெற்றிவேல். விண்ணும் மண்ணும் ஆளுகின்ற கந்தவேல், விண்ணும் மண்ணும் ஆளுகின்ற கந்தவேல், எம்மை ஓடி வந்து காத்திடுவான் நல்லூர் வேல். எம்மை ஓடி வந்து காத்திடுவான் நல்லூர் வேல். வீரவேல்.
மாலை.
வல்லாபுரம் வடபத்திரகாளி அம்பாளினுடைய ஆலய நுழைவு வாசல் திறப்பு விழாவிலே இன்றைய தினம் மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே மற்றொரு நடன பாடலை உங்களுக்காக வழங்குவதற்கு இப்பொழுது இசைக்குழுவினர் தயார். இந்த ஆலயத்தின் அதற்கு முன்னராக பிள்ளையார் ஆலயத்திலிருந்து மடைப்பண்டம் எடுத்து வரப்பட்டு, எனவே அனைவரும் பொறுமையாக காத்திருந்து இந்த நிகழ்வுகளை சிறப்பிக்கும் வண்ணம் உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
கந்தன் வேலாக வீற்றிருக்கும் நல்லூரிலே முருகன் அருளாட்சி நடக்குது நல்லூரிலே. அருள் வேண்டி வந்திடும் அடியவர்க்கு அவன் அரவணைத்து அருள் புரிவான் நல்லூரிலே. கந்தன் வேலாக வீற்றிருக்கும் நல்லூரிலே. கந்தன் விபூதி தரித்து விடு வினைகள் அரும், அவன் பாதங்களை பற்றி வீடு பாவங்கள் அரும். கந்தன் விபூதி தரித்து விடு வினைகள் அரும், அவன் பாதங்களை பற்றி விடு பாவங்கள் அரும். வேலவனை உந்தன் நெஞ்சில் இருத்தி விடு, வேலவனை உந்தன் நெஞ்சில் இருத்தி விடு. உன் வெவ்வினையை வேரோடு அறுத்து விடு, உன் வெவ்வினையை வேரோடு அறுத்து விடு. கந்தன் வேலாக வீற்றிருக்கும் நல்லூரிலே முருகன் அருளாட்சி நடக்குது நல்லூரிலே. அருள் வேண்டி வந்திடும் அடியவர்க்கு அவன் அரவணைத்து அருள் புரிவான் நல்லூரிலே. அவன் அரவணைத்து அருள் புரிவான் நல்லூரிலே. முருகநாமம் சொல்லியே மகிழ்ந்து விடு, அந்த முக்கண்ணன் மகனை நீ வணங்கி விடு. முருகநாமம் சொல்லியே மகிழ்ந்து விடு, அந்த முக்கண்ணன் மகனை நீ வணங்கி விடு. முத்தான முருகனிடம் கூரையைச் சொல்லு, முத்தான முருகனிடம் கூரையைச் சொல்லு. முன்னே வந்து காத்திடுவான் முத்துக்குமரன், முன்னே வந்து காத்திடுவான் முத்துக்குமரன். கந்தன் வேலாக வீற்றிருக்கும் நல்லூரிலே முருகன் அருளாட்சி நடக்குது நல்லூரிலே. அருள் வேண்டி வந்திடும் அடியவர்க்கு அவன் அரவணைத்து அருள் புரிவான் நல்லூரிலே. அவன் அரவணைத்து அருள் புரிவான் நல்லூரிலே.
நல்லதையே என்றும் நீ நினைத்து விடு, நல்லதையே என்றும் நீ செய்து விடு, நல்லதையே என்றும் நீ நினைத்து விடு, நல்லதையே என்றும் நீ செய்து விடு, நல்லூரான என்றும் நீ தொழுது விடு, நல்லூரான என்றும் நீ தொழுது விடு. கந்தன் நல்லருளை நீ வேண்டி பெற்றுவிடு, கந்தன் நல்லருளை நீ வேண்டி பெற்றுவிடு. கந்தன் வேலாக வீற்றிருக்கும் நல்லூரிலே முருகன் அருளாட்சி நடக்குது நல்லூரிலே. அருள் வேண்டி வந்திடும் அடியவர்க்கு அவன் அரவணைத்து அருள் புரிவான் நல்லூரிலே, அவன் அரவணைத்து அருள் புரிவான் நல்லூரிலே. நல்லூர் கந்தன் காலடிக்கு சென்று விடு, அவன் பாதமலர் தொழுது வணங்கி விடு. நல்லூர் கந்தன் காலடிக்கு சென்று விடு, அவன் பாதமலர் தொழுது.
சரவண பவனே சரவண பவனே சன்னதி வேலவனே, சரணம் என்று வருவோர்க்கெல்லாம் அபயமளிப்பவனே. சரவண பவனே சரவண பவனே சன்னதி வேலவனே, சரணம் என்று வருவோர்க்கெல்லாம் அபயமளிப்பவனே. ஆற்றங்கரையில் வீசும் காற்றும் வேலன் புகழ் பாடும். ஆற்றங்கரையில் வீசும் காற்றும் வேலன் புகழ் பாடும். அந்த ஆற்றில் நீந்தும் மீன்கள் கூட வேலன் புகழ் பாடும். திருக்கை வேலன் புகழ் பாடும். சரவண பவனே சரவண பவனே சன்னதி வேலவனே, சரணம் என்று வருவோர்க்கெல்லாம் அபயமளிப்பவனே முருகா, அபயமளிப்பவனே.
நேர்களே, இத்துடன் இந்த வளைவு சம்பந்தமான அந்த வீடியோ, அந்த ஓப்பனிங் செரமனி வந்து மேலே நான் எனக்கு பிந்தி போச்சு. இருந்தாலும் என்னால் முடிந்த சில காட்சிகள் உங்களுக்கு தந்திருக்கின்றேன். இந்த பலாலி வட பத்திரகாளி அம்மன் ஆலயத்தினுடைய அந்த வாசல் கோபுரம் தான் இன்றைக்கு திறந்து வைத்த அந்த காட்சி நீங்கள் பார்த்துருக்கீங்கள். இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்து இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.